திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததுன்னா அவங்களுடைய பழைய பென்ஷன் திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும், எந்த காரணத்தாலும் அது தடைபடாது, அது வரும் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இன்னைக்கு ஏறக்குறைய என்ன எத்தனை பட்ஜெட் ஆயிடுச்சு? இந்த கடைசி பட்ஜெட் இதுல கூட அவருடைய பழைய பென்ஷன் திட்டத்துக்கு பற்றிய வார்த்தையே இல்லை. சும்மா வேண்டுமென்றே ஒரு குழு அமைச்சு ஏமாத்திட்டு இருக்கீங்களே தவிர. அதனாலதான் இன்னைக்கு அரசு ஊழியர்கள் இன்னைக்கு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜாக்டோ ஜியோ வந்து போராட்டத்தை சொல்லிட்டாங்க. ஸோ அப்ப அரசு ஊழியர்களை ஏமாத்துறீங்க. இன்னொன்னு, அரசு ஊழியர்களை எப்படி நீங்க ஏமாத்துறீங்கன்னா, அவங்கள்ட்ட நீங்க சொல்றீங்க, இந்த பட்ஜெட்ல என்ன சொல்றாரு, அவருடைய ஈட்டிய விடுப்பு இருக்குல்ல, இந்த சரண்டர் லீவ், அதை வந்து நான் கொடுத்துட்டோம், இனி அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஏற்கனவே அந்த சரண்டர் லீவை அவங்க பிடிச்சு வச்சுட்டாங்க, கொடுக்கல. ஸோ இனி அது கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த சரண்டர் லீவை கொடுக்கறதா இருந்தா கூட அது எப்ப இருந்து கொடுக்கணும்? உடனே நீங்க பட்ஜெட் வந்ததுல இருந்து தானே கொடுக்கணும். அதுல என்ன சொல்றாங்கன்னா,